காங்கிரஸ் திமுகவை எதிர்க்குமானா எதிர்க்கிறதுக்கு துணிவு கிடையாது. எங்கே போய் நிற்கும்? விஜய்கிட்ட போய் நிற்க விஜய்கிட்ட போய் நிற்கிறது வச்சுங்க. விஜய் காங்கிரஸ் எடுத்துட்டாருன்னா அப்போ கூட விசிகாவே எடுத்துக்கணும். பாராளுமன்றத்துக்கும் சட்டசபை சட்டசபைக்கும் ஒரே நேரத்தில் தேர்தல் வரும். ஒரே கட்சியில் ரெண்டு கூட்டணி இருக்கும், எதிர்கட்சி கூட்டணி இருக்கும். சட்டசபைக்கு ஒரு கட்சி அனுப்புவாங்க, பாராளுமன்றத்துக்கு ஒரு கட்சி அனுப்புவாங்க.
பார்லிமெண்ட்டுக்கு ஒரு கட்சி அனுப்புமா
அந்த அளவுக்கு தேர்ந்தவர்கள் தமிழ்நாட்டு வாக்காளர்கள். குறைச்சி மதிப்பே போடாதீங்க. ஸோ இருபத்தாறு தேர்தல் ஒரு வித்தியாசமான தேர்தலாக இருக்க போகிறது. ஏன்னா பதினெட்டுலேருந்து முப்பது வயசுக்குள்ள இளைஞர்கள் நிறைய பேர் வந்துட்டாங்க. அவங்களுக்கு சாராயம் கொடுத்தோ பணம் கொடுத்தோ பிரியாணி கொடுத்தோ ஓட்டு வாங்க முடியாது. விஜய் கீழே எடப்பாடி வருவாரான்னு கேட்டிங்கன்னா எக்காலத்துலேயும் வரமாட்டார்.
வரமாட்டார்.
தன்மானமுள்ள எந்த மனிதரும் விஜய் முதலமைச்சராக துணை முதலமைச்சராக ஒட்டிக்கிறேன் அப்படின்ட்டு வரமாட்டார். விஜய் கூட இருக்க புஸ்ஸி ஆனந்தோ வேறு யாருக்குமே அட்மினிஸ்ட்ரேஷன்லாம் ஒன்றும் தெரியாது.
ஆமாம்.
அரசாங்கத்தை எப்படி எப்படி நிர்வாகம் பண்ணுறதெல்லாம் அதெல்லாம் அனுபவம்லாம் போகாது. அந்த அனுபவம் முப்பது ஆண்டு காலம் உள்ளவர் ஓபிஎஸ். நீங்கள் விஜய்க்கு நாற்பது சதவீதம் இருக்குது, ஐம்பது சதவீதம் இருக்குது, நூறு சென்ட் சென்டம் படிப்பார், வாயில் என்ன வேணால் பேசலாம், அது ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் ரியாலிட்டி is different. ரியாலிட்டிங்கிறது இது அன்டெஸ்டட், அவரும் பரிசோதனைக்கு உட்படாத எலி.
அப்போ விஜய் தனியாக நிற்கிறத டிஎம்கேக்கு தான் அட்வான்டேஜ்னு சொல்கிறீங்க.
அப்போ விஜய் வந்து பி டிஎம்கேவோட பி டீம்னு சொன்னால் கூட ஒத்துக்க வேண்டியதான். மக்கள் நல கூட்டணின்னு ஒன்று அமைச்சாங்க, கருணாநிதி வரக்கூடாதுன்னு ஞாபகம் இருக்குன்னு தெரியல.
ஆமாம் சார்.
அந்த மக்கள் நல கூட்டணியோட பிரதான எண்ணமே ஜெயலலிதா முதல்வராக உட்கார வைக்கிறதுன்னு தான்.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட மூத்த பத்திரிகையாளர் பிரகாஷ் எம் சாமி சார் இருக்காரு. அவர்கிட்ட கேட்க நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு, வாங்க கேட்போம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன், தேங்க்யூம்மா.
சார், இப்போ வந்து என்னுடைய பொசிஷன் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இல்லைன்னு அப்படின்னு ஒருத்தவங்க வந்து வீக்காக நம்ம உள்ள பயம் இருக்கிறவங்க கூட அந்த மாதிரி நினைக்கலாம்ல.
டுவெண்ட்டி ஃபோர் எலெக்ஷனில் எப்படி அப்போ ஏடிஎம்கே தனியாக போட்டி போட்டது? கதவை திறந்து வச்சுன்னு உட்காந்தாங்க.
அவங்க சொல்லும்போது என்ன சொன்னாங்க, இது வந்து எந்த ஒரு பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டும் அவங்க சொல்லாம தானே வந்து தைரியமாக உள்ள வந்தாங்க.
இல்லை, எஸ்டிபிஐ தவிர வேறு எந்த கட்சியுமே கூட்டணியில் வரல,
அவங்க அதை வந்து ஒரு முக்கியமான எலெக்ஷனாகவே எடுத்துக்கல, கேண்டிடேட்ஸ் கூட கேண்டி
எடுத்துக்கல. ஆனால் சட்டசபை தேர்தலில் அந்த மாதிரி எடுத்துக்காமல் இருந்தீங்கன்னா அதிமுகன்ற கட்சியே காணா போயிடும். அடுத்த தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் அதிமுக கட்சியே இருக்காது. சட்டசபை தேர்தலில் அவங்களுக்கு பாஜக உதவி தேவைப்படுது, அதனால தான் பாஜக எடுத்துக்கிறாங்க. இப்போ பாஜகவோட வாக்கு வங்கி பதினஞ்சு சதவீதம் என்டிஏக்கு வந்ததுன்னா, ஏடிஎம்கேக்கு வந்ததுன்னா பதினஞ்சு ப்ளஸ் ஒரு இருபது இருபத்தஞ்சு நாற்பது நாற்பத்தஞ்சு சதவீதம் வந்து ஆட்சி அமைச்சிடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்கார் இபிஎஸ். அதனால தான் வலிய போய் பாஜகவோட கூட்டணி வச்சாங்க, அவங்களும் மிரட்டினாங்க, ரெண்டும் ஈக்குவலாக போச்சு. ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, கூட்டணி கணக்குகள் எல்லாம் தேர்தல் முடிவுகள் வரும் வரை தான். தேர்தல் முடிவுகள் வந்தாட்டு யார் யாருக்கு என்ன இடம்னு மக்கள் க்ளீனாக ஒதுக்கிடுவாங்க. உனக்கு இந்த இடம், உனக்கு இந்த இடம், உனக்கு இந்த இடம், அவ்வளோதான் போ அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதனால் மக்கள்கிட்ட போய் நீங்கள் ஈகோ காமிச்சோ, ஆனால் மக்கள் முன்ன மாதிரி இல்லை, மக்கள் ரொம்ப தெளிவாயிட்டு வராங்க. சோஷியல் மீடியா, உங்களை மாதிரி சோஷியல் மீடியானால கிராமத்து மக்கள்லாம் அரசியல் தெரிஞ்சு வச்சுருக்காங்க, டிஸ்கஸ் பண்ணுறாங்க, debate பண்ணுறாங்க, பேசுகிறாங்க, கலந்து ஆலோசிக்கிறாங்க. ஸோ இருபத்தாறு தேர்தல் ஒரு வித்தியாசமான தேர்தலாக இருக்க போகிறது. ஏன்னா பதினெட்டுலேருந்து முப்பது வயசுக்குள்ள இளைஞர்கள் நிறைய பேர் வந்துட்டாங்க. அவங்களுக்கு சாராயம் கொடுத்தோ பணம் கொடுத்தோ பிரியாணி கொடுத்தோ ஓட்டு வாங்க முடியாது. என் தேசம்தான் நலன் முக்கியம் கருதுகிற இளைஞர்கள் இருக்கும் வரை நம் தேசத்துக்கு எந்த தீங்கும் விளைவிக்காதுன்னு அப்துல் கலாம் சொன்னார். அந்த மாதிரி இந்த இளைஞர் பட்டாளம் இருக்கும் வரை நீங்கள் விலை கொடுத்து வாங்க முடியாது. ஒரு ஒரு ஆயிரம் பேரில் ஐம்பது பேர் விலை கொடுத்து வாங்கலாம், நூறு பேர் விலை கொடுத்து வாங்கலாம், மீதி தொள்ளாயிரம் பேர் விலை கொடுத்து வாங்க முடியாது. அவங்கெல்லாம் யாருக்கு ஓட்டு போடுறாங்களோ அந்த கட்சி தான் ஜெயிச்சு ஆட்சிக்கு வரும்னு நான் நம்புகிறேன்.
இப்போ விஜய் பற்றி பேசிட்டு இருக்கும்போது அவருக்குன்னு ஒரு ஒரு இளைஞர் பட்டாளம் ஓட்டு இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். அதுக்கடுத்து அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, நான் வந்து சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட் அப்படின்னு சொல்றாரு. இந்த இடத்துல முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்போ வந்து இபிஎஸ் இருக்காரு, அவரும் முதலமைச்சர் கேண்டிடேட்னு சொல்றாரு. இப்போ வந்து கூட்டணிக்கு வருவாரா அப்படின்னு நம்ம ஒரு கொஸ்டின் ஏன் இருக்குன்னா, இப்போ வந்து அவர் என்ன நினைக்கிறாரு, நம்ம வந்து ஏடிஎம்கே இடத்த பிடிச்சிட்டு ஒரு எதிர்கட்சியா அதுக்கடுத்து ஆளுங்கட்சியா வரணும்னு விஜய் நினைக்கிறார். அவர் வந்து இபிஎஸோட கையை பிடிச்சி முதலமைச்சர் ஆகுங்க அப்படின்னு ஏத் தூக்கி விடுற மாதிரியான பொசிஷனுக்கு வருவார்? அவர்
விஜய் கீழே எடப்பாடி வருவாரான்னு கேட்டிங்கன்னா எக்காலத்துலேயும் வரமாட்டார்.
வரமாட்டார்.
தன்மானமுள்ள எந்த மனிதரும் விஜய் முதலமைச்சராக துணை முதலமைச்சராக ஒட்டிக்கிறேன் அப்படின்ட்டு வரமாட்டார். விஜய் துணை முதலமைச்சர் கொடுத்து எடப்பாடி வரத்துக்கு வாய்ப்பு உண்டு.
இந்த இடத்துல முக்கியமான விஷயம், அதோட விஜயோட தொண்டர்கள் இதை ஏற்றுக்குவாங்களா?
எல்லா தொண்டர்களுமே எல்லா தலைவர்களுமே முதல்வர் வேட்பாளர்கள் தான். தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இருக்கிற நாற்பத்தஞ்சு ஐம்பது கட்சியோட வேட்பாளர்கள், கட்சியோட தலைவர்கள் அத்தனை பேரும் வருங்கால முதல்வரே வருக அப்படின்னு தான் போஸ்டர் போடுவாங்க. கொங்கு ஈஸ்வரன்லேருந்து எல்லாம் எல்லா எல்லாருமே தொல் திருமாவளவன்லேருந்து எல்லாருமே அடுத்த முதலமைச்சரே வருக அப்படின்னு போடுவாங்க.
எல்லாரும் வருங்கால,
கருணாஸுக்கு அப்படி தான் போட்டாங்க. கருணாஸ் எங்கே இருக்காருன்னு தெரியல, இப்போ தெரில.
ஆமாம் சார்,
அதனால் இந்த கோஷங்கள் இதெல்லாம் வச்சு ஒரு தமிழ்நாட்டு அரசியல் தலைவிதியை நிர்ணயிக்க முடியுமான்னா முடியாது. மக்களை இனிமேல் நீங்கள் ஏமாற்ற முடியாது. மக்கள் தெளிவாயிட்டாங்க, மக்கள் கிளியராக உணர்ந்துட்டாங்க. ஸோ மக்கள் யாருக்கு ஓட்டு போட போகிறாங்களோ அவங்க தான் ஓட்டு போடுவாங்க. திமுக வேணான்னு மக்கள் முடிவு பண்ணாங்கன்னா அதிமுகவுக்கு போடுவாங்க.
அதிமுக ஓட்டு போகணும்,
இல்லை திமுக இருந்தால் தப்பில்லை ரெண்டாவது தடவை ஓட்டுன்னு முடிவு பண்ணாங்கன்னா திமுக மறுபடியும் அரியணையில் உட்கார வைப்பான்.
திமுக போகணும்.
அந்த பவர் உங்ககிட்ட எங்ககிட்டயும் இல்லை, மக்கள்கிட்ட இருக்கு.
சரி, இப்போ வந்து ஓபிஎஸ் நம்ம பற்றி பேசிட்டு இருக்கும்போது ஓபிஎஸ் வந்து பிஜேபி சைடுலேருந்து வெளியே போறாரோ இல்லை காட்டமான விமர்சனம் வைக்கிறாரு. இப்போ அவர் என்ன நினைக்கிறாரு, நமக்கு இதை விட்ட வேற எங்க வழி இருக்கு அப்படின்னு அவர் யோசிப்பார்ல. விஜய் தான் அவருக்கு அடுத்த சான்ஸ் இருக்கா?
சி ஓபிஎஸ் விஜய் நெருங்கி வரதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா ஓபிஎஸ் முன்னாள் முதலமைச்சர், அவருக்கு நிர்வாகம் நல்லா தெரியும். விஜய் கூட இருக்க புஸ்ஸி ஆனந்தோ வேறு யாருக்குமே அட்மினிஸ்ட்ரேஷன்லாம் ஒன்றும் தெரியாது.
ஆமாம்
அரசாங்கத்தை எப்படி எப்படி நிர்வாகம் பண்ணுறதெல்லாம் அதெல்லாம் அனுபவம்லாம் போகாது. அந்த அனுபவம் முப்பது ஆண்டு காலம் உள்ளவர் ஓபிஎஸ். அவரை மாதிரி ஒருத்தர் எப்படி விஜயகாந்த் வந்து பண்ருட்டி ராமச்சந்திரன் பக்கத்தில் வச்சுருந்தாரோ அந்த மாதிரி இவருக்கு பக்கத்தில் ஓபிஎஸ்ஸை வச்சுருந்தாருன்னா விஜய்க்கு உது உறுதுணையாக இருக்கும். இவரும் துணை முதலமைச்சர் கொடுத்தாலும் வாங்கிப்பார். ஓபிஎஸ் அந்த ஈ ஓபிஎஸ்க்கு ஈகோ கிடையாது, என்ன கொடுத்தாலும் வாங்கிப்பார். அப்படி பார்க்கும்பொழுது ஓபிஎஸ் விஜய் நெருங்கி வருவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கிறது தான் எனக்கு படுது.
சரி, இப்போ பண்ருட்டி ராமச்சந்திரன் பேசும்போது என்ன சொல்லியிருந்தாருன்னா, இப்போ வந்து அடுத்த களமே வந்து இப்போ செமிஃபைனல் வின் பண்ணிட்டு இப்போ ஃபைனலுக்கு வந்து திமுக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபைனலுக்கு யார் வந்து அவங்களுக்கு ஆப்போசிட்டாக போக போறாங்கன்னா அது டிவிகேவா தான் இருக்க சான்ஸ் இருக்கு அப்படின்னு அவர் பேசுறாரு. ஏடிஎம்கேவை குறைச்சி எடை போடுறாரு அவரு.
இல்லைங்க, அது அவர் பேசுவார். ஏன்னா அவர் வந்து ஓபிஎஸ் நண்பர், அது தப்பு கிடையாது. விஜயோட கட்சி இன்னும் நிரூபி இன்னும் நிரூபணமால தன் சக்தியை நிரூபிக்கலை.
நிரூபணமா
ஒரு இடைத்தேர்தலில் போட்டி போட்டு ஆயிரம் வாக்கு வந்திருந்தாலாவது நம்ம நாலாவது இடம், அஞ்சாவது இடம், மூணாவது இடம், ரெண்டாவது இடம் சொல்லலாம். இடைத்தேர்தலில் போட்டி போடுற வாய்ப்பையும் விட்டார் ஈரோடு கிழக்கு. ஆகவே இப்போ வந்து நீங்கள் விஜய்க்கு நாற்பது சதவீதம் இருக்குது, ஐம்பது சதவீதம் இருக்குது, நூறு சென்ட் சென்டம் படிப்பார், வாயில் என்ன வேணால் பேசலாம், அது ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் ரியாலிட்டி is different. ரியாலிட்டிங்கிறது இது அன்டெஸ்டட். அவரும் பரிசோதனைக்கு உட்படாத எலி, பரிசோதனைக்கு உட்பட்ட பிறகுதான் என்னன்னு கண்டுபிடிக்க முடியும். அந்த பரிசோதனை சாலை தான் தேர்தல். அந்த தேர்தல் முடிந்த பிறகுதான் வேர் டஸ் விஜய் ஸ்டாண்ட் அப்படின்னு நமக்கு தெரியும்.
சார் நீங்கள் வந்து
அடுத்த முதலமைச்சரா, துணை முதலமைச்சரா, எதிர்கட்சி தலைவரா, வாஷ் அவுட்டா, எல்லாமே வந்து தேர்தலுக்கு அப்புறம் தான் தெரியும்.
சார் நீங்கள் இப்போ சொல்லும் போது ஒரு முக்கியமான வார்த்தை சொன்னீங்க, பரிசோதனை எலி அப்படின்னு சொன்னீங்க. இந்த பரிசோதனை எலி வந்து two thousand twenty six elections வந்தால் அது வந்து anti incumbency force, anti anti incumbency இருக்குல்ல சார் டிஎம்கே, அந்த ஓட்டை எடுக்கும்போது அது நேச்சுரலாகவே ஏடிஎம்கேவோட வின் பர்சன்டேஜ் தானே குறைக்கும்.
அதனால தான் இவங்க எல்லாம் ஒன்றா சேரணும்னு பாஜக விரும்புது. ஆனால் அப்படி இருந்தால் கூட பாஜக அதிமுக ஒரு கூட்டணி, சீமான் ஒரு கூட்டணி, விஜய் ஒரு கூட்டணி, திமுக ஒரு கூட்டணி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது.
அப்போ விஜய் தனியாக நிற்கிறத டிஎம்கேக்கு தான் அட்வான்டேஜ்னு சொல்கிறீங்க.
அப்போ விஜய் வந்து பி டிஎம்கேவோட பி டீம்னு சொன்னால் கூட ஒத்துக்க வேண்டியதான். மக்கள் நல கூட்டணின்னு ஒன்று அமைச்சாங்க, கருணாநிதி வரக்கூடாதுன்னு, ஞாபகம் இருக்குன்னு தெரில.
ஆமாம் சார்.
அந்த மக்கள் நல கூட்டணியோட பிரதான எண்ணமே ஜெயலலிதாவை முதல்வராக உட்கார வைக்கிறதுங்க தான். விஜய்க்கு அந்த எண்ணம் இருக்கிறது இல்லைன்னு எப்படி உங்களால் சொல்ல முடியும்? மக்கள் நல கூட்டணி மாதிரி நான் ஒரு மக்கள் நல கூட்டணி அமைச்சு அதுக்கு தா தாவேகான் பேரை வச்சு ஸ்டாலினை முதலமைச்சராக உட்கார வைக்கிறதுக்கு பிளான் பண்ணலாம். ஆனால் வெளியில் நடிப்பு மட்டும் மக்கள் நல கூட்டணி கருணாநிதி கடுமையாக எதிர்த்தது.
ஜெயலலிதா கடுமையாக எதிர்த்தது, ஜெயலலிதாவை எதிர்த்தது எதிர்த்தாங்க.
எதிர்த்து எதிர்த்தாங்க.
ஆனால் ஜெயலலிதா அரியணையில் உட்கார்றதுக்கு முதல் காரணமே மக்கள் நல கூட்டணி தான்.
ஏன்னா அந்த அந்த வின் பண்ற பெர்சன்டேஜ் அவங்க தான் டிசைட் பண்ணாங்க.
டிசைட் பண்ண அந்த மாதிரி டிசிஷன் விஜய் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா நான் கருதுறேன்.
அதனால தான் இந்த வின் பர்சன்டேஜை வந்து விஜய் வந்து முடிவு பண்ணிடுவார் அப்படின்றதுக்காக தான் இபிஎஸ் வந்து விஜய் நம்மளுக்கு வரதுக்கு நிறைய போராடுறாரோ அப்படின்ற ஒரு விஷயம்.
இல்லை, விஜய் வந்தான்னா பாஜகவுக்கு அப்ஜெக்ஷன் கிடையாது. அது எனக்கு அது முதல்ல டெல்லி தகவல் வந்துடுச்சு.
ஓகே சார்.
விஜய் வருகை பாஜகவை எந்த எதிர்ப்பும் தெரிவிக்க போகிறதில்ல. ஆஸ் லாங் as அவங்களுக்கு வேணுங்க முப்பது நாற்பது சீட்டை கொடுத்துட்டீங்கன்னா யாருக்கு? பாஜகவுக்கு. அவங்க பெருசாக எடுத்துக்க போகிறதில்ல, நீ யாருன்னா வச்சுக்கோம்பாங்க. விஜய் பாஜக இருந்து வருவாரா அப்படிங்கிறதான் கேள்வி. பாஜக இருக்கும்போது விஜய் வருவாரா என்பது பில்லியன் டாலர் கேள்வி.
விஜய் வருவாரா?
பாஜக இல்லாமல் அதிமுகவோட விஜய் வருவாரானா வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம்.
சரி, இப்போ வந்து ஏற்கனவே வந்து பாஜக என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, நாங்கள் வந்து இதுக்கு முன்னாடி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன் வாங்கின சீட்டோட அதிகமாக வாங்கணும் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. இப்போ வந்து விஜய் வராருன்னா அவரும் வந்து நான் வந்து பெரிய கட்சி, எனக்கு வந்து இளைஞர் பட்டாளம் இருக்கேன் அப்படின்னு பேசுவார். அப்படி பார்க்கும்போது ஷீட் ஷேரிங்காக பார்க்கும்போது கூட அவங்க உள்ள வரதுக்கு சான்ஸ் இல்லாத மாதிரி தான் தெரியுது.
சி சீட் ஷேரிங் டிஎம்கேல ஒரு ஒரு வாட்டி சண்டை வரதான் வந்தது. ஸ்டாலின் ஒரு அதட்டல் போட்டு முடிச்சு வைக்கலையா?
அவங்க என்ன சொல்றாங்க, நாங்கள் வந்து பாஜகவை எதிர்க்கிறதுக்கு ஒரு கூட்டணியில் இருக்கோம் அப்படின்னு அவங்க ஒரு ஐடியா வச்சிடுறாங்களே.
ஆமாம், அதே மாதிரி இங்கே வந்து திமுக எதிர்ப்பு ஒரு கூட்டணின்னு ஆரம்பிக்க வேண்டியதுதான். திமுக எதிர்ப்பு கூட்டணி அப்படின்னு பேரை வைங்க, ஆன்டி டிஎம்கே அலையன்ஸ்னு போடுங்க, ஏடிஏன்னு போடுங்க. பின்ன வார்த்தைக்கு பஞ்ச நாட்டில் போட்டுட்டு சீமானு விஜய் எல்லாம் உள்ளே கொண்டாந்துருங்க, முடிஞ்சு போச்சு கதை. எவ்வளோ சீட்டு வா யார் வாங்குறாங்கிறது வேறு விஷயம்.
ஃபர்ஸ்ட் வின் பண்ணும்
எவ்வளோ முதல்ல வின் பண்ண முதல்ல வின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் முதலமைச்சர் யார் உட்காரான்னு முடிவு பண்ணும். நீங்கள் சொல்கிற பாயிண்ட் பிரகாரம் பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாம் வந்தாங்கன்னா கண்டிப்பாக எதிர்கட்சி ஜெயிக்குமான்னு நூற்றுக்கு நூறு சதவீதம் ஜெயிக்கும். விஜய், சீமான், பாஜக, அதிமுக, மற்ற உதிரி கட்சிகள் பாமக எல்லாம் ஒன்றா சேர்ந்ததுன்னா கண்டிப்பாக இந்த கூட்டணி ஜெயிக்கும்.
அதிமுக தேமுதிக.
இல்லை நாலு அணியை போட்டி போட்டதுன்னா திமுக ஜெயிக்கும். அந்த திமுக ஜெயிக்க வைக்கிறதில் விஜயோட பங்கு என்ன என்பதை மக்கள் பார்த்து கொண்டிருக்காங்க.
சரி, இப்போ நம்ம எல்லா கட்சியும் பேசிட்டோம். அதுல ஒரு முக்கியமான கட்சி இருக்கு வந்து காங்கிரஸ் அப்படின்ற ஒரு கட்சி. காங்கிரஸ்க்கு வந்து டிஎம்கே கூட ஏதோ ஒரு உரசல் இருக்கா அப்படின்னு நீங்க பாக்குறீங்களா? அவங்க வந்து இப்போ காமராஜரை பத்தி பேசும்போது ஒரு ஒரு விதமான விமர்சனம் வந்துச்சு. அவங்க வந்து விஜய் நோக்கி போவாங்க அப்படின்ற மாதிரி பேச்சு இருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
காங்கிரஸ் தன் இருப்பிடத்தை அப்பப்போ காட்டிக்கும். காங்கிரஸ் கட்சின்னு ஒரு கட்சி தமிழ்நாட்டில் இருக்கிறது பாதி பேருக்கு மறந்து போச்சு.
இப்போ வந்து இருப்பிடத்தை கா காட்டிக்கிறதா தான் இந்த பிரச்சனை,
இருப்பிடத்தை காட்டிக்கிறதுக்காக அது போராட்டம், இதை உண்ணாவிரதம். அவங்க வந்து காங்கிரஸ் கட்சி வேஷ்டி கிழிப்பு கட்சின்னு தான் பேர். சத்தியமூர்த்தி பவனில் எப்போ பார்த்தாலும் வேஷ்டி கிழி தான் நடக்கும்.
உட்கட்சி பூசல்.
உட்கட்சி மோதல் இப்போ கொஞ்சம் சுமாராக இருக்குது, கொஞ்ச நாளாக இல்லைன்னு நினைக்கிறேன் உட்கட்சி மோதல். ஏன்னா பாதி தலைவர் வய வயசாகி போச்சு. அதனால் காங்கிரஸ் திமுகவை எதிர்க்குமானா எதிர்க்கிறதுக்கு துணிவு கிடையாது. எங்கே போய் நிற்கும்? விஜய்கிட்ட போய் நிற்க விஜய்கிட்ட போய் நிற்கிறது வச்சுங்க. விஜய் காங்கிரஸ் எடுத்துட்டாருன்னா அப்போ கூட விசிகாவே எடுத்துக்கணும்.
அப்போ நீங்கள் சொல்கிற கொலாட்ரல் டேமேஜ் டிஎம்கேக்கு எப்போ வரும் தெரியுமா?
காங்கிரஸும் விசிகேவும் விசிகேவும்
காங்கிரஸும் போய் விசிகேவும் போய் கம்யூனிஸ்ட்டும் போய் விஜய்கிட்ட போய் சேர்ந்ததுன்னா திமுகவுக்கு டேஞ்சர்.
இல்ல. இந்த இடத்துல இன்னொரு முக்கியமான கொஸ்டின் இருக்கு. காங்கிரஸ் வந்து விஜய் வந்து ஒரு முதலமைச்சர் வேட்பாளராக ஏத்துக்கிறதுக்கான சான்ஸ் இருக்கா அப்படின்ற இன்னொரு கொஸ்டின் இருக்குல்ல.
கண்டிப்பாக ஏற்றுப்பாங்க. அவங்களுக்கு தமிழ்நாட்டில் ஓட்டு வாக்கு வாக்கு வங்கி கிடையாது. எப்படி கலைஞரை முதலமைச்சராக ஏற்றுனாங்களோ, ஸ்டாலினை முதலமைச்சராக ஏற்றுக்காங்களோ, விஜயை முதலமைச்சராக ஏற்றுக்கிறது காங்கிரஸ் எந்த விதமான கெடுபிடியும் காட்டாது. அது ஓகேன்னு சொல்லிடும். ஏன்னா அதை பொறுத்தவரைக்கும் தமிழ்நாட்டில் காங்கிரஸ் தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிப்பது என்பது கனவில் மட்டும்தான். காமராஜர் ஆட்சியை நீங்கள் அண்ணா எம்ஜிஆர் ஆட்சியில் பார்க்கலாம், ஜெயலலிதா ஆட்சியில் பார்க்கலாம், கலைஞர் ஆட்சியில் பார்க்கலாம், ஸ்டாலின் ஆட்சியில் காமராஜர் ஆட்சியை பார்க்கலாம். காமராஜர் ஆட்சி இனிமேல் தமிழ்நாட்டில் வரும்னு எனக்கு தோணல, நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும். ஆகவே தமிழ்நாட்டின் காங்கிரஸ் துடைத்தெறியப்பட்டு அறுபது ஆண்டு அதிகம் ஆயிடுச்சு, மேலேயே ஆயிடுச்சு. சிக்ஸ்டி செவனில் போச்சு, சிக்ஸ்டி செவனில் முடிவு.
சிக்ஸ்டி செவன்லேயே முடிஞ்சு
அதுக்கப்புறம் காங்கிரஸ் எழுந்திருக்கவே இல்லை. மூப்பனாரும் வாழப்பாடி ராமமூர்த்தியும் கொஞ்சம் ட்ரை பண்ணாங்க. ரெண்டு பேரும் தான் சிறந்த சிறந்த தலைவர்கள், கட்சியை உண்மையாக வளர்த்த தலைவர்கள். அறுபத்தேழுக்கு பிறகு, காமராஜருக்கு பிறகு தமிழ்நாட்டில் G K Moopanar and Vazhapadi Ramamurthy.
Vazhapadi.
அதுக்கப்புறம் திருப்பி கட்சி திருப்பி தூக்கத்தில் போச்சு, கோமாலேயே கிடக்குது. அந்த கோமால கிடக்கிற கட்சிக்கு யார் முதலமைச்சராக வந்தா என்ன, யார் துணை முதலமைச்சராக வந்தால் உங்களுக்கு வேணுங்கிறது ஒரு வாரியம், ரெண்டு ஒரு பத்து எம்எல்ஏ சீட்டு, அதை வச்சு ஹாப்பியாக இருந்துட்டு போகிறாங்க, அவ்வளோதான்.
சரி
டெல்லியே கேர் பண்ணாத போது இவங்க கேர் பண்ண போகிறாங்க.
சரி இப்போ திமுக கூட்டணி எடுத்துக்கிட்டா இப்போ வந்து கம்யூனிஸ்ட்டும் எக்ஸ்ட்ரா சீட் வேணும்னு கேட்குறாங்க, மதிமுகவும் எக்ஸ் எக்ஸ்ட்ரா சீட் வேணும்னு கேட்குறாங்க, காங்கிரஸும் கேட்பாங்க. ஆனால் ஆப்வியஸ்லி மற்ற கட்சியோட விசிகேவோட குரல் மட்டும் ஒரு முக்கியமான குரலாக பார்க்கப்படுது. ஏன்னா அவங்க தான் ஒரு வளர்ச்சிக்கு பாதையில் போகிற கட்சி மாதிரி தெரியுறாங்க. இப்போ திரும்ப கூட மேடையில் பேசும்போது என்ன சொல்லியிருந்தாருன்னா, நாலு திமுகவுக்குள்ள போகிற நாலு ஓட்டுல ஏன் ஓட்டு ஒரு ஒரு ஓட்டு அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னும் போது அவர் தன்னுடைய பொசிஷன் அங்கே ஸ்ட்ரென்தன் பண்ணிட்டே இருக்காரோ,
அதை விட ஒன்று சொல்கிறேன், நான் முதலமைச்சராக வரத்துக்கு தகுதி இல்லையான்னு கேட்டார்.
நான் பிரதமராக வரதுக்கு கூட தகுதி இருக்கு அப்படின்னு பேசியிருக்காங்க
எல்லாருக்குமே முதலமைச்சராக வரத்துக்கு தகுதி இருக்குது, யாரையும் குறைச்சி மதிப்பு போட முடியாது. ஆனால் அந்த முதலமைச்சர் மக்கள் தேர்ந்தெடுக்கணும், கட்சிக்காரன் தேர்ந்தெடுக்க முடியாது.
மக்கள்.
கட்சிக்கார தலைவர் தான் தேர்ந்தெடுக்க முடியும். மக்கள் தான் முதல்வர் தேர்ந்தெடுக்கணும். படிக்காத காமராஜர் மக்கள் தேர்ந்தெடுத்தாங்க முதலமைச்சராக, ஏன்னா நல்லது பண்ணுவாங்கிற ஒரு காரணத்தினால.
ஆமாம்,
படித்த அண்ணாவை தேர்ந்தெடுத்தார், எம்ஏ படித்தார் அண்ணா அந்த காலத்திலே, அவரை தேர்ந்தெடுத்தார், ஏன்னா நல்லா செய்வார். Cinema நடிகரான எம்ஜிஆரை தேர்ந்தெடுத்தாங்க, ஏன்னா அவர் பொன்மன செம்மலுங்கிறதுனால. ஸோ மக்கள் வந்து யார்ட் ஸ்டிக்கை வந்து மாற்றிட்டே இருப்பாங்க. இன்னைக்கு இன்னைக்கு தலைவராக இருக்கவர் நாளைக்கு எதிர்கட்சியில் உட்காரட்டுமே, என்ன இப்போ அஞ்சு வருஷம் எதிர்கட்சியில் உட்கார், இந்தா உனக்கு ஓட்டு போடு அப்படின்னு எடுக்க முடிவு. எங்க ஒன்றே ஒன்றுங்க, நான் பார்த்த அரசியலில் பாராளுமன்றத்துக்கும் சட்டசபை சட்டசபைக்கும் ஒரே நேரத்தில் தேர்தல் வரும். ஒரே கட்சியில் ரெண்டு கூட்டணி இருக்கும், எதிர்கட்சி கூட்டணி இருக்கும். சட்டசபைக்கு ஒரு கட்சி அனுப்புவாங்க, பாராளுமன்றத்துக்கு ஒரு கட்சி அனுப்புவாங்க.
பார்லிமெண்ட்டுக்கு ஒரு கட்சி அனுப்புவாங்க.
அந்த அளவுக்கு தேர்ந்தவர்கள் தமிழ்நாட்டு வாக்காளர்கள். குறைச்சி மதிப்பே போடாதீங்க. அது இப்போ இன்னும் அதிகமாக போச்சு இன்டர்நெட்னால, யூடியூப்னால. ஸோ அந்த மாதிரி குறைச்சி மதிப்பு போடாதீங்க. மக்கள் யாரை தேர்ந்தெடுக்கணுமோ கரெக்டான டைமில் தேர்ந்தெடுத்து உட்கார வச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க.
ஸோ உங்க நேரத்தை ஒதுக்கி நிறைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.